ஆனால் அந்த மூன்றாவது மாடியில் இருந்த அனைத்து பொருட்களுமே மாற்றப்பட்டு இருந்தது. அதை பார்த்த அவனுக்கு மீண்டும் கோபம் வந்தது. அப்பொழுது அந்த இடத்திற்கு வந்த செல்வராகவன்,
விக்ரம் தம்பி, இது எல்லாமே உங்க அத்தை பண்ண வேலை தான். நானும் எவ்வளவோ அவங்க கிட்ட சொல்லி பார்த்துட்டேன். ஆனா அவங்க நீங்க வாங்கின பொருள் அப்படின்றதுக்காக அது எல்லாம் தூக்கி வெளியே எறிஞ்சிட்டாங்க. ஏதோ மட்டமான பொருளை கொண்டு வந்து இங்க போட்டிருக்காங்க.
என்று சொன்னதும் அதை கேட்ட விக்ரமிற்கு கோபம் வந்தது. தாத்தா, நீங்க இதை பத்திலாம் எதுவும் கவலைப்பட வேண்டாம். இதெல்லாம் எப்பவுமே நடந்துட்டு இருக்கிறது தான். சரி விடுங்க, சமாளிச்சுக்கலாம். இப்ப வாங்க நம்ம போய் சாப்பிடலாம் என்று சொல்லி செல்வராகவனை அவன் அழைத்து கொண்டு அங்கிருந்து மறுபடியும் கீழே வந்தான் விக்ரம். டைனிங் டேபிளில் அவர்களுக்காக உணவு காத்து கொண்டிருந்தது. விக்ரம் அங்கே வந்து அமர அந்த சமயம், சுரபி, நீ புருஷோத்தமன் குடும்பத்துல டைரக்டிங் மேனேஜரா இருந்ததானே? இப்போ ரீசெண்டா அங்கிருந்து உன்னை டெர்மினேட் பண்ணிட்டதா என் லவர் சொன்னா என்று ரேவதி கேட்க, இதை கேட்ட சுரபி, அச்சச்சோ, இவ என்ன இப்படி எல்லாம் உண்மையை உளறிட்டு இருக்கா என்று மனதிற்குள் நினைத்தாள். உடனே ரேணுகா சுரபி பக்கம் திரும்ப, சுரபி அவள் சொன்னது அனைத்தும் உண்மைதான் என்பது போல் முகத்தை வைத்திருந்ததுமே ரேணுகாவின் இத்தனை நாள் மகிழ்ச்சி ஒரே நொடியில் காணாமல் போய்விட்டது. ஆன்ட்டி, உங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? இந்த மாதிரி கம்பெனியில இருந்து பண்றாங்கன்னா அவங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்தப்போ அவங்களுக்கு என்னெல்லாம் சொகுசான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையும் மறுபடியும் பறிச்சுப்பாங்களாம். உங்களுக்கு தெரியுமா? அச்சச்சோ, என்ன ரேவதி சொல்ற நீ என்று ரேணுகா பதறினாள். என்ன ஆன்ட்டி நீங்க இப்படி எதுவுமே தெரியாம வெகுளியா இருக்கீங்களே? நான் உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன் கேளுங்க. என்னன்னா, இப்போ சுரபிக்கு அவங்க கம்பெனில இருந்து இந்த விழாவை கிஃப்ட் கொடுத்துருக்காங்க, சரியா? இப்போ சுரபியை வேலையை விட்டு எடுத்துட்டாங்களே, அதனால கண்டிப்பா இந்த வீட்டை மறுபடியும் வாங்கிடுவாங்க. சோ இனிமே இந்த வீடு உங்களுக்கு சொந்தமானதா இருக்காது என்று ரேவதி அடுத்த ஒரு குண்டை அவள் தலையில் தூக்கி போட, அதை கேட்டவள் தலையில் கையை வைத்து அமர்ந்து விட்டாள். அவளது அந்த ஆக்ஷன் பார்த்த ரேவதிக்கு சிரிப்பு தான் வந்தது. ரேணுகா மனதிற்குள், கடவுளே, இது எதுவும் உண்மையாகவே இருக்கக்கூடாது கடவுளே என்று பிரார்த்தித்துக் கொண்டிருந்தாள். அதன் பின் அவள் தனக்கு தானே மனதை தேற்ற ஆரம்பித்தாள். இல்ல இல்ல, இது கண்டிப்பா உண்மையா இருக்காது. இவங்க எல்லாரும் சேர்ந்து என்கிட்ட ஏதோ விளையாட்டு பண்றாங்க. கண்டிப்பா என் பொண்ணை வேலை விட்டு எடுத்திருக்க மாட்டாங்க. ஏன்னா என் பொண்ணு இந்த கம்பெனிக்காக எந்த அளவுக்கு உழைச்சிருக்கான்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று மனதிற்குள் நினைத்த ரேணுகா சுரபியை பார்த்து, அம்மாடி சுரபி, இந்த ரேவதி ஏதோ விளையாட்டுக்காக தானே பேசிக்கிட்டு இருக்கா, உன்னை வேலை விட்டெல்லாம் தூக்கலல என்று கேட்ட ரேணுகா, அம்மா, அவ சொன்னது எல்லாமே உண்மைதான். அந்த சந்துரு தான் இது எல்லாத்துக்கும் காரணம். தயவு செஞ்சு என்ன நம்புமா என்று சுரபி சொல்ல, என்ன சுரபி, நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க, அப்போ இந்த வீடு என்று ரேணுகா தன் விழி விரித்து கேட்க, ஐயோ அம்மா, அவங்க இந்த வீடு எல்லாம் வாங்க மாட்டாங்க, இந்த வீடு நம்மளுக்கு தான் என்று சுரபி ரேணுகாவிற்கு சமாதானம் சொல்லிக் கொண்டிருக்க, வருண் சிரித்துக்கொண்டே, <laughs> எதுக்காக சுரபி இப்படி பொய் பேசி உங்க அம்மாவை ஏமாத்த ட்ரை பண்ற? என்னைக்கு இருந்தாலும் உண்மை ஒரு நாள் தெரியதான் போகுது. அது இன்னைக்கே தெரிஞ்சா என்ன? ஏன் உங்க அம்மா உன்னை ஏதாவது திட்டுவாங்கன்னு பயந்து இப்படியெல்லாம் சமாளிக்க ட்ரை பண்றியா என்று கேட்டான். இங்க பாரு வருண், அவங்களே ஏற்கனவே டென்ஷன்ல இருக்காங்க. நீ மேலும் மேலும் டென்ஷன் பண்ணி அவங்களுக்கு எதுவும் ஆகுற மாதிரி பண்ணிடாத, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ என்று சுரபி சொல்ல வருணும் ரேவதியும் அதை கண்டு கொள்ளாது சிரிக்க ஆரம்பித்தனர். ரேணுகாவிற்கு நெஞ்சு வலிப்பது போன்ற ஒரு உணர்வே வந்துவிட்டது. இத்தனை நாள் தான் போட்ட ஆட்டம் அனைத்தும் ஒரு நிமிடம் தூள் தூளாய் போனது போல் உணர்ந்தாள். அதன் பின் விக்ரமை திரும்பி பார்த்து தன் ஆதங்கம் மொத்தத்தையும் கொட்டி தீர்க்க ஆரம்பித்தாள். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த வீணா போனவன் தான். இது எல்லாம் இவன் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கிறதால தான் இவனோட ராசி உனக்கும் ஒட்டிக்கிச்சு. இவனை போய் உன்னோட அசிஸ்டண்டா வச்சுக்கிட்டு இருந்தனா இப்படிதான் நடக்கும் என சொன்னவள் விக்ரமை பார்த்த அவனிடம், ஏண்டா நான் தான் ஆரம்பத்துல இருந்தே தலைப்பாடா அடிச்சுக்கிட்டு இருக்கேன்ல, என் பொண்ணு கூட நீ இருக்காத, அவளை விட்டு போயிருன்னு. நீ இருக்க இருக்க உன்கிட்ட இருக்கிற தத்திரம் என் பொண்ணுகிட்டையும் ஒட்டிக்கிட்டே இருக்குது என்று ரேணுகா வார்த்தைகளால் விக்ரமை புண்படுத்த ஆரம்பித்தாள். சுரபிக்கு தான் அவளது அம்மா விக்ரமை இப்படி பேசியது மனதிற்கு மிகவும் வருத்தமாகவும் இருந்தது. அதே சமயம் கோபமாகவும் இருந்தது. அவள் விக்ரமின் முகத்தை பார்க்க அவனோ எந்த ஒரு உணர்ச்சியும் இல்லாது அமைதியாக சாப்பிட்டு கொண்டே இருந்தான். தாமோதரன் ரேணுகாவிடம், நீ எதுக்காக ரேணுகா இவ்வளோ கவலைப்படுற? உண்மையாவே சுரபிக்கு நம்ம சொல்ல வேண்டிய விதத்துல சொல்லி புரிய வச்சிடலாம், விடு. இப்ப பொண்ணு சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கா, சாப்பிடட்டும் என்று சுரபியை பார்க்க அவளோ அவர்கள் அனைவரையும் பார்த்து முறைப்பதா இல்லை தன்னால் தான் விக்ரமிற்கு இப்படி ஒரு நிலைமை என்று நினைத்து அழுவதா என்று புரியாமல் சாப்பிட பிடிக்காமல் சாப்பாடு தட்டில் கோலம் போட்டு கொண்டிருந்தாள். இதையெல்லாம் கவனித்த ரேவதி இந்த விஷயத்தை இன்னும் சூடாக்க வேண்டும் என்று நினைத்து ரேணுகாவிடம், ஆன்ட்டி நீங்க எதுக்கும் ஒரி பண்ணிக்காதீங்க, நீங்க பெரியவங்க, அதனால அவங்க கிட்ட எப்படி கன்வே பண்ணணும்னு தெரியாம கன்வே பண்ணிட்டீங்க. ஆனா எனக்கு சுரபி ஏஜ் தானே, சோ நான் சுரபி கிட்ட பேசி புரிய வைக்கிறேன், ஓகேங்களா என்று சொன்னவள் அதன் பின், சுரபி நீ கவலைப்படாத, உனக்கு வேலை போயிடுச்சுன்னு. என்னோட லவருக்கு ரொம்ப பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்க எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா? அவங்க ஃபேமிலிக்குன்னு தனியா அவங்க கையிலேயே நிறைய பிஸ்னஸ் இருக்கு. அதனால அதுல ஏதாவது ஒரு கம்பெனியில சொல்லி உனக்கு வேலைக்கு நான் ஏற்பாடு பண்ண சொல்றேன். ஆனா அங்கேயும் இந்த விக்ரம நீ அசிஸ்டண்டா சேர்த்துக்க முடியுமான்னு தெரியாது. நீ ஃபர்ஸ்ட் உன்னோட கரியரை பாரு சுரபி, அதுக்கப்புறம் உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நீ வேலை வாங்கி தர்றதா இல்லையான்னு நீ முடிவு பண்ணிக்கலாம். முதல்ல உன்னை நீ கவனிச்சுக்கோ என்று சொல்லிக்கொண்டு தாமோதரனை பார்க்க அவர் ஒருவித நமட்டு சிரிப்புடன் ரேணுகாவிடம், ஆமாமா என் பொண்ணு சொல்றது உண்மைதான். உண்மைய சொல்ல போனா இவ உன் பொண்ணு மாதிரி புத்தி இல்லாதவ கிடையாது. எங்க காய் நகர்த்துனா நம்மளால கோல் அடிக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பணக்கார பையனை பார்த்து லவ் பண்ணிட்டா. ஆனா உன் சுரபிக்கு அந்த மாதிரி புத்தி எல்லாம் இல்ல. என் பொண்ணுகிட்ட இருந்து உன் பொண்ணு நிறைய விஷயம் கத்துக்கணும். அது மட்டும் இல்ல ரேணுகா, நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. என் பையன் வருண் இப்போ ரீசெண்டா சென்னையில பிரபலமாகிட்டு வர பிசினஸ் மேன் நந்தகுமார் கிட்ட வேலைக்கு சேர போறான் தெரியுமா என்று இதுதான் சமயம் என தனது பசங்களை பற்றி பெருமை பேச ஆரம்பித்தார் தாமோதரன்.
இதையெல்லாம் கேட்ட ரேணுகாவிற்கு மிகவும் சங்கடமாக இருந்தது. சுரபியின் காதருகே சென்று அவளிடம், இங்க பாத்தியடி, உன்னால நான் எந்த அளவுக்கு அவமானப்படுறேன்னு. மரியாதையா உன் முடிவை மாத்திக்க ட்ரை பண்ணு. ஒழுங்கு மரியாதையா இந்த விக்ரம உன் வாழ்க்கையிலிருந்து போக சொல்லு. அதுதான் உனக்கும் நல்லது, உன்னை சுத்தி இருக்க எங்களுக்கும் நல்லது. இப்ப நல்லா காது கொடுத்து கேட்டியா? ரேவதி ஏதோ பணக்கார பையனை லவ் பண்றா. ஆனா சந்திரன் எவ்வளவு பெரிய பணக்காரன், அவனே உன்னை தேடி வந்தான். பட் நீ அவனை உதாசீனப்படுத்திட்டு இவன் பின்னாடி போறதா முடிவு பண்ணிட்டு எங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கியா என்று காதுக்குள் முணுமுணுக்க அந்த வார்த்தை விக்ரம் காதில் விழுந்து விட்டது. அந்த இடத்தில் சாப்பாடு தட்டை தூக்கி எறிந்துவிட்டு ரேணுகாவின் கன்னத்தில் பலார் பலார் என்று அறைய வேண்டும் போல் இருந்தது. இருந்தாலும் சுரபி ஆரம்பத்தில் கேட்டுக்கொண்டதற்காக எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாது சாப்பிட பிடிக்காமல் தன் கையில் இருந்த சாப்பாட்டை உதறியவன் வேகமாக சுரபியிடம் அமைதியான குரலில், பேபி, எனக்கு நைட்டு உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் இங்கிருந்து கிளம்பி சாப்பாடு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அப்படியே ஷாப்பிங் போயிட்டு வரலாமா என்று கேட்க சுரபியும் வேகமாக, கண்டிப்பா விக்ரம், நாம ரெண்டு பேரும் இப்போவே கிளம்பலாம் என்று சொல்லி அங்கிருந்து எழுந்தாள். விக்ரமும் அவள் பின்னால் எழுந்து வெளியே போக போன சமயம், சுரபி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு, நானும் வரேன் என்று கத்திக்கொண்டே ஓடி வந்தாள் ரேவதி. பின்னால் திரும்பி என்னவென்பது போல் சுரபி பார்க்க, சுரபி நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாமா? எனக்கும் ஷாப்பிங் போகணும், அண்ட் எனக்கு இந்த ஃபுட் கொஞ்சம் கூட பிடிக்கல, நானும் உங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறேன் என்று வேண்டுமென்றே அவர்களிடம் வம்பு செய்வதற்காகவே தானும் அவர்களுடன் வருவதாக நின்றாள். சுரபியோ வேறு வழி இல்லாது வேண்டா விருப்பமாக சரி வா என்று சொல்ல, ஹை சூப்பர் சூப்பர் வா நாம போலாம் என்று சுரபியின் கைகளை கோர்த்து கொண்டு அவளை விக்ரம் இடமிருந்து தனியாக அழைத்து கொண்டு நடக்க ஆரம்பித்தாள். இதையெல்லாம் பார்த்த விக்ரம், நாமளே நம்ம பேபி கூட ஆசையா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம்னு கூட்டிட்டு போனா இந்த குள்ள கத்திரிக்காய் வந்து எல்லா பிளானையும் சொதப்பிட்டாளே இவள என்று முணுமுணுத்தவாறு அவளை முறைத்து பார்த்தான் விக்ரம்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.